Every day when we surrender our lives to do the will of God,
ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக நம்முடைய ஜீவியத்தை நாம் அவருக்கென்று அர்ப்பணிக்கின்ற போது,
such a person need not be afraid of sickness.
அத்தகைய மனிதன் வியாதியை குறித்து ஒருபோதும் பயப்பட தேவையில்லை.
One day I drank some old stale water.
ஒரு நாள் நான் பழைய தேங்கி கிடந்ததான ஒரு தண்ணீரை அப்படியே குடித்து விட்டேன்.
I didn't know.
நான் அது பழைய தண்ணீர் என்று எனக்கு தெரியாது.
Someone who saw that you drink that, you'll get worms in your body.
நீ அந்த தண்ணீரை குடித்து விட்டாயே, உன்னுடைய சரீரத்திற்குள் புழுக்கள் காணப்படும் என்று என்னை பார்த்து ஒருவர் சொன்னார்.
Then I said, poor worm.
பாவ புழு என்று நான் அவரை பார்த்து சொன்னேன்.
Because if that worm is going to grow in my body, it's going to die.
அந்த புழுக்கள் எனக்குள்ளே செல்லும் என்றால் அவைகள் அப்படியே செத்து போகும்.
It's not that worm that's going to create sickness in me, that worm is going to fall sick.
அந்த புழுக்கள் எனக்குள்ளே வியாதியை உண்டு பண்ணாது, அந்த புழுக்கள் தான் மாண்டு போகும் என்று நான் சொன்னேன்.
So when we surrender to God to obey His will, sickness will have no dominion over our body.
அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியும்படியாக நாம் நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிப்போம் என்றால் வியாதி நமக்குள் இடமில்லை.
God is going to take charge of your life.
தேவன் தாமே உன்னுடைய ஜீவியத்தை முற்றிலுமாக பொறுப்பெடுக்க போகிறார்.
And He's going to take away the disobedience in our lives.
நம்முடைய ஜீவியத்திலிருந்து கீழ்ப்படியாமையை அவரே முற்றிலுமாக அகற்றப் போகிறார்.
குயவன் கை களி மண்ணை போல் தேவா உம்மிடம் ஒப்புவித்தேன்.
குயவன் கை களிமண்ணை போல் உம்மிடம் ஒப்புவித்தேன்.
தேவா
உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுவே, உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுவே. எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ, எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ.
One minute. Let's not just sing it for the sake of singing.
ஏதோ பாட வேண்டும் என்பதற்காக நாம் பாட வேண்டாம்.
We must sing from the heart.
நாம் இதயத்தின் ஆழத்திலிருந்து இதை பாடுவோமாக.
This heart is a deceitful heart.
இந்த இதயமானது வஞ்சனையானது.
It won't sing, but it will allow your mouth to sing.
இது இதயத்திலிருந்து பாட அனுமதிக்காது, உங்களுடைய வாயை மாத்திரமே பாட அனுமதிக்கும்.
Let this deceitful heart sing.
இந்த வஞ்சனையுள்ள இருதயமானது அது பாடட்டும்.
Let this deceitful heart surrender to its maker.
இந்த வஞ்சனையுள்ள இதயமானது தன்னை முற்றிலுமாக அந்த சிருஷ்டி கர்த்தரிடத்திலே ஒப்படைக்கட்டும்.
குயவன் கை களிமண்ணை போல் தேவா உம்மிடம் ஒப்புவித்தேன். குயவன் கை களிமண்ணை போல் தேவா உம்மிடம் ஒப்புவித்தேன். உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே, உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே. எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ. ஷபாரியா ஹக்கலபா சந்துடா நான் அடிமை என்றோ.
எஜமானனே உமக்கு நான்
குயவன் கை களிமண்ணை போல் தேவா உம்மிடம் ஒப்புவித்தேன். குயவன் கை களிமண்ணை போல். ஷபங்கரசியா பங்கலபானியா தாத்துடா ரபானியா துடா.
தேவா உம்மிடம் ஒப்புவித்தேன்.
உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே, உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே. எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ, எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ.
நான் அடிமை என்றோ
உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே.
வணைந்திடுமே. உந்தன் மனதின்படி என்னை வணைந்திடுமே.
Lord, we surrender. Shabala karatia karabam shabani amtuda.
எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ, எஜமானனே உமக்கு நான் அடிமை என்றோ
Oh, Rama Shabankalamani Amankalamani today. Riabasantuna. Oh, Jesus, we praise you, Lord.
என்னை வணைந்திடுமே.
Riamankaramani Amankalamani today. Thank you, Jesus. We praise you, Lord. Rabankalama Shabankalamani Amankatudari Abasabankalamani today. Thank you, Jesus. We praise you, Lord. Today. Thank you, Jesus.
hallelujah.
We praise you, Lord. Thank you, Jesus. We praise you, we praise you, we praise you.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. When we surrender to obey,
நாம் கீழ்ப்படியும்படியாக நம்மை நாமே ஒப்படைக்கின்ற போது
God takes us on in that journey of life.
ஜீவனுள்ள அந்த பாதையிலே தேவன் நம்மை வழி நடத்துகின்றார்.
Our